வீணையடி நீ எனக்கு, மேவும் விரல் நான் உனக்கு, பூணும் வடம் நீ எனக்கு, புதுவயிரம் நான் உனக்கு, வானமழை நீ எனக்கு, வண்ணமயில் நான் உனக்கு, பானமடி நீ எனக்கு, பாண்டமடி நான் உனக்கு. ரசித்து ரசித்து சிலாகிக்கக்கூடிய பாரதியின் வரிகள். இன்றைக்கும் ஒரு ஆணும் பெண்ணும் ஒருவரை ஒருவர் ரசித்து சிலாகிப்பதால் தான் காதல் மலர்கிறது. ஆனால் அது காலமெல்லாம் நிலைத்து நிற்கிறதா? கண்ணதாசன் அவர்கள் எழுதிய பாடல் வரி ஒன்று இருக்கிறது. இளமையிலே காதல் வரும், எதுவரையில் கூட வரும், முழுமை பெற்ற காதலெல்லாம் முதுமை வரை ஓடி வரும். வாழ்க்கை படகில் முதுமை வரை ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்து பயணிக்க என்ன வேண்டும்? நட்டாற்றில் உடைந்து போகாத அன்பெனும் துடுப்பு வேண்டும் அல்லவா? அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. கணவன் மனைவியருக்குள் அன்பு பிணைப்பு கொண்டு அறநெறிப்படி வாழ்தலே இல்லறத்தின் பண்பும் பயனும். இன்றைக்கு காதலர்களோ கணவன் மனைவியோ பிரிந்து விடுவதற்கு பல காரணங்கள். அதில் முக்கியமான ஒன்று தான் என்ற அகங்காரம், ஈகோ. ஒரு ஆண் பெண் உறவில் பெண் ஆணை விட வேகமாக வேலையில் பொருளாதாரத்தில் முன்னேறினால் அதை ஏற்றுக்கொண்டு ஊக்குவிக்கும் ஆண்களும் உண்டு. சுயகௌரவம் பார்த்து தானும் சித்திரவதைப்பட்டு அந்த பெண்ணையும் துன்புறுத்தும் ஆண்களும் உண்டு. தூபம் போட்டு இவர்கள் உறவில் குழப்பம் செய்யும் சொந்தங்களும் உண்டு. இந்த உறவு சிக்கலை திரைப்பட பாடல்களில் கவிஞர்கள் மிக நேர்த்தியாக கையாண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இரண்டு பாடல்கள் பற்றி இன்றைக்கு பேசலாம். முதல் பாடலின் கதைச்சூழல் சொல்கிறேன். ஒரு கிராமத்தில் மிகவும் வெகுளியாய் ஒரு காதல் ஜோடி சினிமா போஸ்டர் ஒட்டி கொண்டு சினிமா கொட்டகையை பெருக்கிக் கொண்டு எடுபிடி வேலை செய்தாலும் மிக மகிழ்ச்சியாய் சுற்றுகிறார்கள். ஒரு கட்டத்தில் அந்த பெண்ணை அவளுடைய காதலன் பட்டணத்துக்கு அழைத்து வந்து சினிமாவில் ஹீரோயின் ஆக்கிவிடுகிறான். இப்போது அவளை சுற்றி பணத்தாசை பிடித்த அவளின் உறவுகள் சூழ்ந்து கொள்ள அவளின் காதலன் மோசமாய் அவமானப்படுத்தப்படுகிறான். காயம்பட்டவன் கிராமத்திற்கே திரும்பி வந்து விடுகிறான். டாப் ஸ்டார் ஆகிவிட்ட அவளோ ஒரு பள்ளிக்கூட நிகழ்ச்சிக்காக ஒரு நாள் தன் கிராமத்திற்கு வருகிறாள். அங்கு மேடையில் அவள் சிறப்பு விருந்தினராய் அமர்ந்திருக்க, ஓரத்தில் அவள் காதலன் நின்றிருக்க ஒரு சிறுவன் பாடுவதாய் காட்சி. இந்த சூழலுக்கு கண்ணதாசன் அவர்களின் முத்தான வரிகள் என்ன தெரியுமா? ஏற்றிவிட்ட ஏணி ஒன்று நின்றபடி நிற்கிறது, ஏறிவிட்ட ஒரு மனமோ வேறு வழி நடக்கிறது. ஏற்றியதில் குற்றமில்லை, ஏணியிலும் பாவமில்லை, மாற்றியது கடவுள் எனும் மாயக்காரன் லீலையம்மா. தேவனவன் கோயிலிலே கோடை வெயில் சுடுகிறது, தேவி அவள் வாசலிலோ செல்வ மழை பொழிகிறது. நல்லவர்க்கு பொருள் எதற்கு, நாடி வரும் புகழ் எதற்கு?
அந்த காதலனின் மனநிலையை பிரதிபலிக்கும் அடுத்த வரியை கேளுங்கள். உன்னுடைய வசந்தத்திலே ஒன்றும் இல்லை ரசிப்பதற்கு. பாட்டை கண்டுபிடித்திருப்பீர்கள். கண்ணிழந்த பிள்ளைக்கு தெய்வம் தந்த தரிசனம், அன்புமிக்க ஒரு மனம், நல்லவர்க்கு ஒரு குணம். இரண்டாவது பாடலின் சூழலில் ஒரு கணவன் மனைவி. மனைவி பொருளாதாரப்படியில் மேலே ஏறிவிட குடும்பமே அவளை புகழ்ந்து தாங்கிக் கொண்டிருக்க பல வகையில் அவமானப்படும் கணவன் தாழ்வு மனப்பான்மையில் மூழ்கிவிடுகிறான். இந்த கதைக்கு கண்ணதாசன் அவர்களின் வரிகள் தெரியுமா? உயர்ந்த இடத்தில் இருக்கும்போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும். மதியாதார் தலைவாசல் மிதிக்காதே என்று மானமுள்ள மனிதனுக்கு அவ்வை சொன்னது. அது அவ்வை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவும் வானும் போலே, நான் நிலவு போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே. என்னுள்ளம் என்னை பார்த்து கேலி செய்யும் போது இல்லாதான் இல்வாழ்வில் நிம்மதியேது. இது கணவன் சொன்னது, இதில் அர்த்தம் உள்ளது. பாட்டு தெரிந்திருக்கும். பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. மீண்டும் பேசலாம். நன்றி, வணக்கம்.